ஓம் நம சிவாய. திருநல்லமங்கை ஈஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயம் நல்லம்பாக்கத்தில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் நவ பைரவர்களும் நவ வராகியுமே இங்கே பிரதிஷ்டை பண்ணி ரொம்ப நல்ல முறையில் கோவிலில் பூஜைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதோட கோவில் திருப்பணி வேலைகள் எல்லாமே வந்து நடக்காமல் அப்படி அப்படியே நிற்குது. நீங்களே பார்ப்பீங்க. உங்களால் முடிந்த உதவி இத்திருக்கோவில் பணிக்கு உதவி செய்யுமாறு பணிவோடு கேட்டுக்கிறேன். திருநல்லமங்கை ஈஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயத்திற்கு உங்களால் முடிஞ்ச உதவியை கொடுங்க. பைரவர் சன்னதி ரொம்ப அற்புதமான முறையில் இங்கே பராமரிப்பு பண்ணிட்டு வராங்க. வராகி அம்மன் சன்னதியும் இங்கே அமைந்திருக்கு. எல்லாரும் கண்டிப்பாக கோவிலுக்கு வாங்க. உங்களால் முடிந்த உதவியை கைங்கரியமாக கொடுக்கறது ரொம்பவே நல்லது. நம்ம குலத்தை காக்கும் குலதெய்வமாகிய வராகி அம்மனாகட்டும், எல்லா உயிர்களையும் காக்கும் அப்பனுக்கு அப்பனான ஈஸ்வர பெருமானின் அனுகிரகம் நமக்கு கிடைக்க நம்மால் முடிந்த ஒரு தொகையாகவோ பொருளாகவோ வாங்கி கைங்கரியமாக கோவிலுக்கு கொடுக்கலாம்.
வந்தோம், ஐயாவை பார்த்தாச்சு. நீங்கள் இப்போ முருகர் சிலை எத்தனை அடி சாமி சொன்னீங்க? இப்போ 5 அடியில் பிரதிஷ்டை பண்ண போகிறாரு.
5 அடி.
ஆல்ரெடி வீடியோலாம் போட்டிருக்கேன், பார்க்கலாம் நீங்கள். இங்கே நல்லா பெருசாக கொண்டு வர போகிறாரு. எல்லாம் ஆல்ரெடி ரெடி ஆகிட்டுருக்கு. அடியார் பெருமக்கள் பார்க்குறவங்க வீடியோவில் உதவி செய்யலாம். ஜிபே நம்பர் பண்ணுறோம். இப்போ ஃபண்டு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஐயனை உட்கார வைக்கிறதுக்கு முருகப்பெருமானை வள்ளி தெய்வானையோட உட்கார வைக்கணும்னு ஐயா போராடிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக ஐயாவுடைய அந்த முருகப்பெருமானுடைய அருள் கண்டிப்பாக இருந்து கண்டிப்பாக உட்கார வைப்பார். சிவாய நம. அடியார் பெருமக்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் இந்த திருப்பணிக்கு செய்யலாம். சிவாய நம. அந்த நம்பர் நாங்கள் ஜிபே நம்பரும் இதில் பதிவிடுறோம். முடிஞ்ச ஒரு ரூபா போட்டாலும் போகிறோம். நீங்கள் கொடுக்குற உதவி கண்டிப்பாக வந்து அது சேர்ந்துக்குங்க. சிவாய நம. ஓம்.
ஸ்ரீ சமேத சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயம். நம்ம ஆலயத்தில் நல்லம்பாக்கம் சிவன் கோவில். இப்போ நம்ம ஆலயத்தில் பெரிய ஒரு ஆலயமாக இந்த இடத்துல சிவாலயங்களை கட்டின்னு இருக்கிறோம். மலை மேலேயும் சரி, மலை அடிவாரத்துலேயும் சரி ஆலயம் கட்டின்னு இருக்கிறோம். இப்போது நம்மளுக்கு என்ன சிமெண்ட்டு, ஜல்லி, எம்சாண்டு அது போல் உதவிகள் எங்களுக்கு தேவைப்படுது. சுற்றி தளம் போடணும். அதேமாரி நம்ம முருகப்பெருமான் வள்ளி தேவனோட ஒரு 5 அடியில் இந்த இடத்துல நம்ம பிரதிஷ்டை பண்ணுறோம். இந்த இடத்துல இந்த கருவறையை மாற்றி இந்த இடத்துல பிரம்மாண்டமாக பிரதிஷ்டை பண்ணலான்ட்டு ஒரு இது பண்ணிருக்கிறோம். கல்லெல்லாம் எடுத்துட்டோம். அந்த சிலைக்கு கொஞ்சம் உங்களால் முடிஞ்சு முருகப்பெருமானுக்கும் வள்ளி தேவனுக்கும் உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு சின்ன ஒரு உதவி கொடுத்து உதவினா ரொம்ப நல்லா இருக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் 9094159323. ஜிபே நம்பரும் அதே தான், 9094159323. திருப்பி சொல்கிறேன், 9094159323. இதுதான் இந்த நம்பரை, ஜிபே நம்பரும். உங்களால் முடிஞ்சு ஒரு ரூபா வந்தாலும் எங்களுக்கு அது போதும். இந்த எல்லோருடைய கைங்கரியமும் இதில் இருந்து என்ன கோவிலை சீக்கிரம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை. கோசாலை, அகோர வீரபத்திரர் எல்லாமே இருக்குது. ஓம் நம சிவாய. சிவாய நம. சுசு.